Thiruparankundram தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாம் சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் சொல்லியிருந்தாரு. திருப்பரங்குன்றம் தீபத்தூண்ல தீபம் ஏற்றினா அது வந்து ஒரு மத நல்லிணக்கத்தை பாதிக்கும், அமைதியை வந்து சீர்குலைத்து விடும் சொல்லிட்டு தமிழக அரசு சைட்ல இருந்து சொல்லியிருந்தாங்க. இதனை அடுத்து நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு எல்லாமே வந்து போடப்பட்டு இருந்துச்சு. இந்த ஒரு திருப்பரங்குன்றம் சர்ச்சையில என்ன நடந்ததுன்னு இந்த ஒரு வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் and welcome back to Suganya the journalist. முதல்ல இந்த ஒரு திருப்பரங்குன்றத்தோட வரலாறு என்ன? இந்த திருப்பரங்குன்றம் கோவிலானது முருகனுடைய அறுபடை வீடுகள்ல முதல் படை வீடுன்னு சொல்றாங்க. சங்க இலக்கியமான பரிபாடல் திருமுருகாற்றுப்படையில இந்த ஒரு குறிப்பானது இருந்துட்டு இருக்கு. ஆறாம் நூற்றாண்டு முதல் எட்டாம் நூற்றாண்டு வரைக்குமே இந்த ஒரு கோவிலானது ஒரு குகை கோவிலாக தான் வந்து பாண்டியர்கள் வந்து உருவாக்கி இருந்தாங்க. அதன் பிறகு இந்த ஒரு குகை கோவில நாயக்கர்கள் வந்து விரிவாக்கி இருந்தாங்க. இந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு சிக்கந்தர் தர்காவுமே வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு தீபமேற்றம் வழிபாடானது பல காலமாக வந்து தீபத்தூண்ல வந்து ஏற்றப்பட்டு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளுக்கு பிறகு இந்த ஒரு தீபத்தூணானது பக்கத்துல இருக்க உச்சி பிள்ளையார் மலை கோவில் அந்த இடத்துலதான் வந்து தீபமானது ஏற்றப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ பல காலமாக அந்த ஒரு உச்சி பிள்ளையார் கோவில தான் தீபமானது ஏற்றப்பட்டு வந்துட்டு இருக்கு. ராம ரவிக்குமார் இவர் வந்து தீபத்தூண்ல தான் தீபமானது ஏற்றப்பட வேண்டும் சொல்லிட்டு ஒரு மனுவை வந்து அளிச்சிருந்தாரு. அதனை அடுத்து நீதிபதி சுவாமிநாதன் அவருமே வந்து தீபத்தூண்ல வந்து தீபமானது ஏற்றப்படலாம் சொல்லிட்டு அந்த ஒரு உத்தரவை வந்து கொடுத்திருந்தாரு. தீபத்தூண்ல தீபம் ஏற்றும் பொழுது அந்த ஒரு மனுதாரர் கூட ஒரு பத்து பேர் வந்து போயிட்டு தீபம் ஏற்றலாம், அவங்களுடைய ப்ரொடெக்ஷனுக்காக சிஐஎஸ்எஃப் வீரர்களுமே வந்து கூட அனுப்பப்பட்டு இருந்துச்சு. தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாம் சொல்லிட்டு அறிவிப்புமே வந்து வந்தாச்சு. சடனா அந்த ஒரு அரேஞ்ச்மெண்ட் ஆனது வந்து ரத்து செய்யப்பட்டிருந்துச்சு. தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதற்கு ஏன் எந்த ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுமே எடுக்கலன்னு சொல்லிட்டு அகைன் ராம ரவிக்குமார் அவர்கள் வந்து ஒரு மனுவை வந்து போட்டிருந்தாரு. நீதிமன்ற அவமதிப்பு ஆக்ஷன் ஆனது வந்து எடுக்கப்படணும்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு மனுவை வந்து போட்டிருந்தாங்க. அந்த ஒரு விசாரணையுமே நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள்கிட்டயே வந்து போயிருந்துச்சு. ஏன் வந்து தீபமானது தீபத்தூண்ல ஏற்றப்படலன்னு சொல்லிட்டு பிஜேபியில இருக்கிறவங்க, இந்து முன்னணி மக்கள் கட்சியில இருக்கிறவங்க இவங்க ஒரு போராட்டத்தை வந்து அந்த இடத்துல வந்து நடத்தி இருந்தாங்க. இந்த ஒரு போராட்டத்துல போலீஸுக்குமே இவங்க இரண்டு பேருக்குள்ளுமே வந்து பல தகராறுகள் எல்லாமே வந்து நடந்து இருந்துச்சு. ஸோ அவங்கள தடுக்கும் பொழுது ஒரு சிலர் வந்து அந்த மலை மேல ஓடி போற அந்த ஒரு காட்சிகள் எல்லாமே வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இதுல பல பேருக்கு காயங்கள் எல்லாமே ஏற்பட்டிருக்கு. போலீஸ் வச்சிருந்த அந்த ஒரு பேரிகார்டு எல்லாமே வந்து உடைச்சிட்டு வந்து அவங்க எல்லாருமே போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு கைதுகள் எல்லாமே பண்ணப்பட்டிருந்தாங்க. பிஜேபி தலைவரான nainar nagendran அவருமே வந்து இந்த ஒரு இஷ்யூல வந்து கைது பண்ணப்பட்டிருந்தாரு. ராம ரவிக்குமார் அவருடைய மனுவை அடுத்து நீதிபதி சுவாமிநாதர் அவர்கள் வந்து ஆஜராகணும்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை வந்து போட்டிருந்தாரு. மதுரை போலீஸ் கமிஷனுக்கும் கோவில் செயல் அலுவலருக்குமே வந்து வர்ச்சுவலா ஆஜராகணும்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை வந்து போட்டிருந்தாங்க.
அந்த ஒரு வழக்கானது ஐந்து மணிக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருந்துச்சு. இது எல்லாமே வந்து டிசம்பர் மூன்றாம் தேதி வந்து நடந்திருக்கு. விசாரணையானது ஆறு ஏழு மணிக்கு வந்து தொடங்குது. இது வந்து இந்து வெஸ் முஸ்லீம்ன்றதுக்காக இல்ல, லா அண்ட் ஆர்டருக்குமே தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்குமான ஒரு விஷயமாக மாறிடுச்சு. இந்த ஒரு ஆன்மீகமானது பாலிடிக்ஸாவுமே இந்த இடத்துல வந்து மாறிடுச்சு. அரசு சைட்ல இருந்து ஜெயச்சந்திரன் அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீதிபதி சுவாமிநாதன் அவர் கொடுத்த அந்த ஒரு உத்தரவை வந்து தடை செய்யணும்னு இவங்க சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. பத்து பேரோட தீபம் ஏற்றுவது வந்து எப்படி வந்து சரியாகும்? போலீஸை அடிச்சு பேரிகார்ட் எல்லாமே வந்து உடைச்சிருக்காங்க. இதனால பல பேருக்கு வந்து அந்த இடத்துல காயம் வந்து ஏற்பட்டிருக்குன்னு நூறு வருஷமா உச்சி பிள்ளையார் கோவில்ல தான் தீபமானது ஏற்றப்பட்டுட்டு இருக்கு. இப்போ அதை எப்படி உடனே வந்து மாற்ற முடியும்ன்ற ஒரு கேள்வியை வந்து அவங்க சைட்ல இருந்து வச்சிருக்காங்க. பல வருஷமாக வழக்கத்துல இல்லாததை உடனே வந்து எப்படி வந்து மாற்றுவதுன்ற ஒரு கேள்வியுமே வந்து அவர் வந்து கேட்டிருக்காரு. அண்ட் சுவாமிநாதன் அவர் அளித்த அந்த ஒரு உத்தரவுமே வந்து ரத்து செய்ய வேண்டும்னு அவங்க சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. ஒரு தீர்ப்பானது ஒரு ரிலிஜியஸ் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல வந்து வருது. இது வந்து மக்களுடைய அமைதியை வந்து சீர்குலைக்க செய்வதாக வந்து பார்க்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு அவங்க சைட்ல இருந்து சொல்றாங்க. ஒரு பிரச்சனையால தான் நூற்றி நாற்பத்தி நான்கு தடையுமே வந்து போடப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டும் தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொல்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு முறை கிட்ட வந்து நீதிபதி அவர்கள் அளித்த அந்த ஒரு உத்தரவையானது தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஃபாலோ பண்ணலன்னு சொல்லிட்டு பலரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. சிக்கந்தர் தர்காவிற்கும் அந்த ஒரு தீபத்தூணுக்குமே வந்து ஒரு பதினைந்து மீட்டர் தான் வந்து இடைவெளி வந்து இருக்கு. இந்த ஒரு இடத்துல தீபத்தூண் வந்து ஏற்றும் பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு பதற்றமான ஒரு சூழல் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. நீதிபதி அவர்கள் அளித்த உத்தரவை இரண்டு முறை வந்து மீறி உச்சிப்பிள்ளையார் கோவில் கீழே தான் வந்து தீபத்தை வந்து ஏற்றி இருக்காங்க. இந்து வெஸ் முஸ்லீம்னு இல்லாம B J P versus D M K and Tamil Nadu government and law order சார்ந்துதான் இந்த ஒரு இஷ்யூவானது இருந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு சிலர் வந்து இந்த ஒரு இஷ்யூவை வந்து மாத்தி ஒரு ரிலீஜியஸ் சம்பந்தப்பட்ட ஒரு இஷ்யூவாகவே வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் ஒரு சில கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. மனுதாரருக்கு தீபத்தை ஏற்றுவதற்கான அந்த ஒரு உத்தரவானது கொடுக்கப்பட்டிருக்கு. சிஎஸ்எஃப் வீரர்களோட சென்று தீபமானது ஏற்றப்பட சொல்லி இருந்துச்சு. அதை வந்து காவல் ஆணையர்கள் வந்து தடுத்து நிறுத்தி இருக்காங்க. நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவானது இருப்பதாக கூறி காவல் ஆணையர் வந்து தீபத்தை ஏற்ற விடாம வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. நீதிமன்றத்தை விட காவல் ஆணையர் பெரியவரான்னு சொல்லிட்டு அந்த ஒரு கேள்வியை வந்து அவர் கேட்டிருக்காரு. மதுரை காவல் ஆணையர் ஒரு போதுமான ஒரு பாதுகாப்பை வழங்கி இருந்தா இந்த ஒரு பிரச்சனையானது வந்திருக்காதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. திருப்பரங்குன்றத்துல தீபமானது ஏற்றப்பட வேண்டும்னுமே அவர் வந்து அந்த ஒரு தீர்ப்பை வந்து அன்னைக்கே வந்து சொல்லியிருந்தாரு.
அந்த ஒரு உத்தரவை வந்து மீறினா கடும் நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் சொல்லிட்டு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இதுல பல கட்சி தலைவர்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. உயர் நீதிமன்றமே அந்த ஒரு உத்தரவை கொடுத்த பிறகுமே அந்த ஒரு விஷயத்தை ஏன் வந்து நிறைவேற்றாம இருக்காங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கேட்டிருக்காரு. பாஜக மாநில தலைவர் nainar nagendran அவருடைய கைதுக்குமே வந்து அவர் ஒரு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இது வந்து ஒரு அரசியல் ரீதியாக வந்து ஒரு ஆதாயத்தை தேடுறாங்க தமிழக அரசுன்னு அவர் வந்து குற்றம் சொல்லியிருக்காரு. அமைச்சர் ரகுபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுக்கு அடிமையாக இருக்காங்கன்றத இந்த ஒரு விஷயத்துல இருந்து தெரிய வருது. எடப்பாடி பழனிசாமி அவருக்கு திமுகவை குறை சொல்வதுதான் வேலையாக இருக்கின்றதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. திமுக எம்பி கனிமொழி அவங்க பிஜேபி ஆனது ஒரு மதவாத ஒரு அரசியலை வந்து தமிழ்நாட்டுல வந்து நடத்த பாக்குறாங்க, தமிழக அரசோட இணைந்து மக்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து முறியடிப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆளுங்கட்சி கூட கூட்டணியாக இருக்கவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிபிஎம் சண்முகம் அவங்க வந்து சுவாமிநாதன் அவர்கள் நீதிபதியாக இருப்பதற்கு தகுதியற்றவர்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. பாஜக மாநில தலைவர் nainar nagendran அவர்கள் ஆன்மீகத்துக்கு எதிரானதுதான் திமுக ஆட்சி, இந்துக்கள் மேல ஏன் வந்து இவ்வளவு ஒரு வெறுப்பு, இதுக்காக தான் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவானது போடப்பட்டிருக்கு அப்படின்னு அவரோட கருத்தை வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதனை அடுத்து டிசம்பர் ஒன்பதாம் தேதி இந்த ஒரு வழக்கானது மாற்றப்பட்டிருக்கு. இந்த ஒரு திருப்பரங்குன்றம் இஷ்யூவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? திருவண்ணாமலையில தீபம் வந்து ஏற்றப்பட்டு இருந்துச்சு, அந்த ஒரு இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இல்ல. இந்த திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றப்படுவது ஏன் வந்து இவ்வளவு ஒரு பிரச்சனையாக வந்து இருக்கு, அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு திருப்பரங்குன்றம் இஷ்யூல ஆன்மீகமானது இந்த இடத்துல வந்து பாலிடிக்ஸா மாறிடுச்சு. அண்ட் திருப்பரங்குன்றத்துல இருக்கிறவங்களுக்கு தான் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து இதை எப்படி பாக்குறாங்க, இது ஹிந்து முஸ்லீம்ன்றதை தாண்டி இந்த ஒரு law and order and Tamil Nadu government சொன்ன இந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், எதிர்கட்சியில இருந்து இதை வந்து எதிர்ப்பதாக இருக்கட்டும், இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. திருப்பரங்குன்றத்துல என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஒரு வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா like, comment, subscribe and share பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோல மீட் பண்ணுவோம். Thank you, bye.